வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, இன்றைக்கி அருமையான சூப்பரான ஒரு இடம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் மெயினான ஏரியா செட்டி மண்டபம். இந்த செட்டி மண்டபத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு தெளிப்பு வாய்க்கால் வந்துடும். அஞ்சு தெளிப்பு வாய்க்கால்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் மெட்வே ஹாஸ்பிட்டல், மெட்வே ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் உள்ள இடம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சூப்பரான இடங்க, நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, வாங்கி போட்டு ஃப்யூச்சரில் நல்ல ரேட் போகும். வாங்க அந்த இடம் பார்த்துடலாம். இதுதாங்க கும்பகோணத்தில் மெயினான ஏரியா செட்டி மண்டபம். இந்த செட்டி மண்டபத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் உள்ளது தாங்க அஞ்சு தைப்பு வாய்க்கால். இந்த அஞ்சு தைப்பு வாய்க்கால்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த main road full and full bypass ready பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை போகிற ரோடு தாங்க நம்மளுக்கு இடம் விற்பனைக்கு இருக்குது. அந்த இடம் தான் பார்க்க போகிறோம். இப்போ நேராக போனால் மயிலாடுதுறை பைபாஸு வாங்க பார்த்துருவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல டெவலப்மெண்ட் ஏரியா. துபாய் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதில் லெஃப்ட்டு மயிலாடுதுறை போகிற ரோடு. அதுலேருந்து நேராக போனீங்கன்னா மெட்வே ஹாஸ்பிட்டல், மெட்வே ஹாஸ்பிட்டலுக்கு பேக் சைடு இதான் மயிலாடுதுறை ரோடு, திருபுவனம் போகிற ரோடு, மெயின் ஏரியா. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி விற்பனைக்கு வந்திருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் அருமையான ஏரியா. இதாங்க மெட்வே ஹாஸ்பிட்டல். இந்த மெட்வே ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தெரு ஒன்று போகுது, பத்தடி ரோடு. அதுலேருந்து உள்ளே உள்ள பேக் சைடில் உள்ள இடம் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சூப்பரான ஏரியா. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இந்த ஏரியாவில் கனெக்டிங்கில் ஆள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. பைபாஸ் இதுக்குள்ளே இந்த தெருக்குள்ளே தான் போகிறோம். பத்தடி ரோடு இது. அதாவது ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. ஒரு ஃப்ளாட் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. அதுமாரி ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி, மொத்தம் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறு சதுரடி வந்து ஃப்ளாட் விற்பனைக்கு இருக்குது. இதாங்க அந்த தெரு, பத்தடி road, Medway hospital back side கரெக்டாக. இதுக்கு பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குங்க. பாருங்கள், இந்த வீடு உண்டு. இதுவும் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி தான் ஃப்ளாட் சைஸு. அதாவது இந்த இடத்துக்கு பக்கத்தில் இந்த ஏரியா தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி விற்பனைக்கு வந்திருக்கு. பக்கத்தில், அதாவது இது ஒரு ஃப்ளாட்டு, பக்கத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுர ஃப்ளாட்டு, ரெண்டுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. இதுலேயே நெகோஷியலு. இதேமாரி ஏரியாவில் ரெண்டாயிரரூபா போயிட்டுருக்கு. ஓனருக்கு ஒரு அர்ஜென்ட்டு, அதனால் ஃப்ளாட் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் ரோடு வந்து ஃப்ரண்ட் சைடு ரோடு, பத்தடி ரோடு வந்துடும்.
Full and full water, ground water கிளியராக இருக்குங்க. மஞ்சள் கவியெல்லாம் கிடையாது. பக்கத்தில் உள்ள வீட்டில் விசாரித்தோம். நாற்பது அடி போர்லேயே வந்து நல்ல கிளியர் வாட்டர் கிடைக்கிது. இதுலேருந்து பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் குளமெல்லாம் இருக்குது. இங்கேருந்து நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும்னா கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாண்டு வந்துடும். இந்த ஏரியாலேருந்து வெளியில் மளிகை கடை மற்றும் காய்கறி கடை எல்லாமே நியர்பையிலே இருக்குங்க. இந்த ஏரியா நல்ல டெவலப்மெண்ட் ஏரியா. லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலில் பார்க்குற நீங்கள் யாரும் வீடு வேணும், அதேமாரி ஃப்ளாட்டு வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம கான்டாக்ட் நம்பரை சென்ட் பண்ணி விடுங்க. உங்கள் நண்பர்கள் யாரும் ஃப்ளாட் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்குது, ஒரே பேரில் தான் இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் நல்லா ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதில் வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel, அது this very like. Ah ah.
ah Ah.